vetrimaaran முதல்ல பிளான் பண்ணது என்னன்னா வாடிவாசலை முடிச்சுட்டு vadachennai 2 பண்றது. அது வந்து அடுத்த வருஷம். இப்ப பாத்தீங்கன்னா வாடிவாசலே இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனா vetrimaaran இயக்கத்தில் சிம்பு நடிக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்.
ஓ. ம்.
ஆனா சிம்புவை வச்சு vetrimaaran இயக்க போகிற படம் வாடிவாசல் கிடையாது. தனுஷுக்கு எதிராக சமூக ஊடகங்கள்ல கடந்த சில வருடங்களாகவே அந்த நெகட்டிவான ஒரு விஷயங்கள் வந்து தொடர்ந்து பரப்பப்படுது. அது யார் அப்படின்னா sivakarthikeyanுடைய இணைய கூலிப்படைகள்.
பிளான் பண்ணி.
இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா சிம்பு ரசிகர்களுக்கும் தனுஷை பிடிக்காது. nagarjuna தரப்புல பார்த்துட்டு தனுஷுக்கு வந்து போன் போட்டு இது மாதிரி உங்களுக்கு இன்னொரு நேஷனல் அவார்டு ரெடியா இருக்கு அப்படிங்கிற அளவுக்கு அவர் அப்ரிஷியேட் பண்ணதா ஒரு தகவல் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மார்ச் மாசமே இந்த டேட்ல வந்து இந்த கிராஜுவேஷன் நடக்குதுங்கிறது தனுஷுக்கு சொல்லப்பட்டிருக்கு அவருடைய பையன் மூலமா. இவர் ரொம்ப சின்சியரா அந்த டைரக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி இத்தனாம் தேதி எனக்கு 2 நாள் வந்து லீவு வேணும், என்னைய 2 நாள் மட்டும் ஃப்ரீ பண்ணி விடுங்கன்னு அப்பவே வந்து இப்போ கேட்டாராம்.
இந்த குபேரா ஆடியோ லான்ச்ல வந்து அச்சசல் ரஜினியை பார்த்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. உங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு?
இல்ல, அது பொதுவாகவே பல வருடங்களாக தனுஷுடைய நடை உடை பாவனையில அந்த ரஜினி தனம் தெரிவதை பார்க்க முடிஞ்சது. ரஜினிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணு, கிட்டத்தட்ட தனுஷுக்கும் அதே மாதிரியான.
Accord Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட இருக்க ஸ்பெஷல் கெஸ்ட் valaipechu bismi அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
vadachennai 2 படம் வந்து எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி குபேரா ஆடியோ லான்ச்ல வந்து dhanush அவர்களும் வந்து vadachennai 2 அடுத்த வருஷத்துல இருந்து ஆரம்பிக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா vetrimaaran வந்து இப்போ வாடிவாசல்ல தானே இம்பார்ட்டன்ஸ் காட்டிட்டு இருக்காரு. வாடிவாசல் உண்மையில வரப்போதுங்க இல்ல டிராப் ஆயிடுச்சா?
வாடிவாசல் டிராப் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் தகவல். ஏன்னா உங்களுக்கு தெரியும், வாடிவாசல் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சாதான் நிச்சயங்கிற லெவல்ல தான் இவ்வளவு நாள் இருந்தது.
ஓகே.
என்னன்னா வெற்றிமாறனுக்கும் சூர்யாவுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு முரண் ஓடிக்கிட்டே இருந்தது.
ம்.
அதனால இந்த படம் டேக் ஆஃப் ஆகாது அப்படிங்கிறது தான் இவர்கள் 2 பேருக்கும் நெருக்கமானவர்கள் நமக்கெல்லாம் சொன்ன தகவல்.
ம். ஆமா.
அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 நாட்களுக்கு முன்பு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது.
ம்.
அதுதான் உண்மை.
ஓகே.
அந்த படம் வந்து டிராப் பண்ணிட்டாங்க. இப்போ vetrimaaran என்ன பண்ண போறாருன்னா தானு கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு.
ம்.
தானு ஏற்கனவே சிம்பு வந்து அவருடைய குட் புக்ல இருக்காரு.
ஓகே.
அதனால இப்போ என்ன பிளான் பண்றாங்கன்னா vetrimaaran இயக்கத்தில் சிம்பு நடிக்கிற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து தானு வந்து பிளான் பண்றாரு.
சிம்பு. ஓகே.
அதுக்கடுத்து சூர்யாவுக்கும் அவர் அட்வான்ஸ் கொடுத்துருக்காருல்ல, இப்போ அந்த அட்வான்ஸை பயன்படுத்தி ஆகணுமே.
ம்.
இப்போ சூர்யா மாரி செல்வராஜ் அல்லது சூர்யா அல்லது மலையாள ஆவேசம் டைரக்டர் ஜீத்து மாதவன், இந்த காம்பினேஷன்ல ஒரு ப்ராஜெக்ட்டுங்கிற மாதிரி இப்போ தானு வந்து 2 ப்ராஜெக்ட் பண்றதாக ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது.
ம். ஓகே.
இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி vetrimaaran முதல்ல பிளான் பண்ணது என்னன்னா வாடிவாசலை முடிச்சுட்டு vadachennai 2 பண்றது. அது வந்து அடுத்த வருஷம் மிடில்ல அல்லது அடுத்த வருஷம் எண்டுங்கிற மாதிரி பிளான் பண்ணி சமீபத்தில் ஐசரி கணேசோட ஒரு மீட்டிங்லாம் நடந்தது.
ம். ஆமா.
dhanush, Ishari Ganesh, vetrimaaran 3 பேருமே மீட் பண்ணி பேசினாங்க.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா வாடி வாசலே இல்லைன்னு ஆயிடுச்சு.
ம்.
அதனால பார்த்தீங்கன்னா உடனடியாக vadachennai 2 ஆரம்பிக்க முடியாது. ஏன்னா தனுஷுக்கு வந்து வரிசையாக கமிட்மெண்ட் இருக்கு.
ஆமா.
அதனால பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிம்பு படத்தை முடிச்சுட்டு இவர் vadachennai 2க்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு தகவல் என்னன்னா, இப்ப சூர்யா வாடிவாசல்ல நடிக்கல, அந்த படம் டிராப் ஆயிடுச்சு.
ம்.
ஆனா சிம்புவை வச்சு vetrimaaran இயக்க போகிற படம் வாடிவாசல் கிடையாது, அது வந்து வேற ஒரு சப்ஜெக்ட்.
ஓகே. ஃபைன்.
அதான் இப்போதைக்கு உள்ள லேட்டஸ்ட் தகவல்.
ஓகே சார். குபேரா படத்தோட ஆடியோ லான்ச்ல dhanush அவர்கள் பேசின பேச்சு, அவர் ஸ்பீச் வந்து பயங்கரமா இருந்துச்சு. அவர் யார் யாரெல்லாம் அட்டாக் பண்ணி பேசினாருன்னு சொல்லி நம்மளுக்கே வந்து 4 முகங்கள் ஞாபகம் வந்துச்சு. ஸோ இந்த காட்டமான பேச்சுக்கோ இவ்வளோ ஒரு கோவத்தோட பேசினதுக்கோ வந்து அவ்வளோ தாக்கிட்டாங்களா சார் அவர்?
இல்லை, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு மீது நீங்கள் குற்றம் சாட்டும் போது அது உண்மையாக இருந்து அந்த உண்மையான குற்றச்சாட்டோடு கூடுதலாக மிகைப்படுத்தி நீங்கள் குற்றம் சாட்டும் போது சில பேருக்கு அது பெரிய வலியை கொடுக்காது.
ம்.
ஓகே, நம்ம பண்ண தப்பு தான், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்மளை திட்டி வச்சிருக்கான், சரி தொலைஞ்சிட்டு போ அப்படின்னு ஒரு மனநிலை இருக்கும்.
ஓகே.
ஆனால் நீங்கள் dhanush மீது வைக்கிற குற்றச்சாட்டுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு. இப்போ உதாரணத்துக்கு சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயம் ரவியுடைய விவாகரத்து நடக்குது.
ம். ஆமா.
அது அவர்கள் இருவருக்குமான பிரச்சனை. ரொம்ப வெளிப்படையாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, அந்த கெனிஷாங்கிற ஒரு பாடகி அவங்க வாழ்க்கையில வந்ததுனால் ஏற்பட்ட விவாகரத்து.
ம்.
ஆனா நீங்க நான் சோசியல் மீடியால போய் பார்த்தீங்கன்னா இந்த விவாகரத்துக்கே dhanush தான் காரணம் அப்படின்னு இவரை உள்ள இழுத்தாந்து அவரை வந்து டேமேஜ் பண்றாங்க.
கரெக்ட். ம்.
ரொம்ப உண்மையை சொல்ல போனோம்னா தனுஷுக்கு எதிராக சமூக ஊடகங்கள்ல கடந்த சில வருடங்களாகவே அந்த நெகட்டிவான ஒரு விஷயங்கள் வந்து தொடர்ந்து பரப்பப்படுது. அது யார் அப்படின்னா sivakarthikeyanுடைய இணைய கூலிப்படைகள், அவங்க தான் அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
பிளான் பண்ணி. ஓகே.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிம்பு வெர்சஸ் தனுஷ்ங்கிறது நீண்ட காலமாகவே இருக்கு.
ம்.
அப்ப சிம்பு ரசிகர்களுக்கும் தனுஷை பிடிக்காது. அப்ப sivakarthikeyanுடைய இணைய கூலிப்படை ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சா அதை பார்த்தீங்கன்னா இவங்க பங்குக்கு இவங்களும் ஷேர் பண்ணுவாங்க.
ஓகே.
இன்னொரு பக்கம் நயன்தாரா விக்னேஷ் சிவன் அவங்க ஒரு பக்கம் தனுஷுக்கு எதிராக இருக்காங்க.
ம்.
இப்ப நயன்தாராவுடைய ரசிகர்கள் அல்லது அவர்களுடைய இணைய கூலிப்படை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தனுஷுக்கு எதிரான விஷயத்தை பரப்புறது. ஸோ இதெல்லாம் அந்த மாதிரி பண்ணும்போது அவர் என்னதான் நீங்கள் கடந்து போக நினைத்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல உங்களால் அதை அவாய்ட் பண்ண முடியாது.
ஓகே. ஆமா.
நீங்க விரும்பலைனாலும் அந்த செய்தி உங்க கண்ணுக்கு வந்து நிற்கும்.
கண்டிப்பா.
அப்ப அதுக்கு எப்படி பதில் சொல்றது? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ராயன் இசை வெளியீட்டு விழாக்கு பிறகு வந்து இந்த மேடை தான் அவருக்கு கிடைச்சிருக்கு.
ஆமா.
அதுல வந்து அவர் பொங்கிட்டார்.
ஓகே சார். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது குபேரா படத்துக்கு மேல எதிர்பார்ப்பு பயங்கரமா வந்துருச்சு. படமும் நல்லா இருக்கிற மாதிரி வந்து ப்ரிவியூ ஷோஸ்ல பார்த்தவங்க சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையா சார்?
ஆனா பிரிவியூ யாரும் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அந்த படம் சம்பந்தப்பட்டவங்க வேணா பார்த்திருப்பாங்க.
ஓகே.
பட் எனக்கு என்ன கேள்விப்பட்டேன்னா, nagarjuna தரப்புல பார்த்துட்டு தனுஷுக்கு வந்து ஃபோன் போட்டு இது மாதிரி உங்களுக்கு இன்னொரு நேஷனல் அவார்டு ரெடியாக இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு அவர் அப்ரிஷியேட் பண்ணதா ஒரு தகவல் இருக்குது.
ஓகே.
அதெல்லாமே இந்த படத்தினுடைய சில கிளிப்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஆமா.
ஸோ அதை பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் dhanush வந்து உயிரை கொடுத்து நடிச்சிருக்காரு அப்படின்னு தான் நமக்கும் தோணுது.
ஓகே.
பட் ஒரு பெட்டரான படமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் நமக்குள்ள ஒரு சந்தேகம் என்னன்னா, இது ஒரு தெலுங்கு இயக்குனருடைய படம்ங்கிறதுனால இந்த படம் வந்து ஒரு தெலுங்கு பட ஃப்ளேவரில் இருந்துச்சு அப்படின்னா அது தமிழ்நாட்டில் பெருசாக நம்மளால கனெக்ட் ஆக முடியாது.
ம். கனெக்ட் ஆகாது.
இப்போ வாத்தி படமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு நல்ல சப்ஜெக்ட் தான்.
ஓகே. ஆமா. ம்.
ஆனால் நம்ம படம் பார்க்கும் போதே ஒரு தெலுங்கு டப்பிங் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான் வந்ததே தவிர ஒரு தமிழ் படம் பார்க்குறோங்கிறது நமக்கு தோணவே இல்லை.
ம்.
ஸோ அந்த ஆபத்து குபேராவிலையும் இருக்கு. பட் என்ன பண்ணியிருக்காங்கிறது தெரியல.
ஓகே சார், dhanush அவர்கள் ஆன் ஸ்கிரீனை விட ஆஃப் ஸ்கிரீன்ல வந்து ரஜினி அவர்களோட ஸ்டைலை வந்து ஃபாலோ பயங்கரமா பண்ணிட்டு இருக்காரு. தீவிர ஃபேனுன்னு சொல்லலாம், அவரை பார்த்தே வளர்ந்தவர்னு சொல்லலாம், அதனால அதை ஃபாலோ பண்றாருன்னு சொல்லலாம். பட் இந்த குபேரா ஆடியோ லான்ச்ல வந்து அச்சசல் ரஜினியை பார்த்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. உங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சா?
இல்லை, அது பொதுவாகவே பல வருடங்களாக தனுஷுடைய நடை உடை பாவனையில் அந்த ரஜினி தனம் தெரிவதை பார்க்க முடிஞ்சது. இன்னொன்று, அவர் ரஜினியுடைய மகளை திருமணம் செய்தார். அப்போ ரஜினி அவர் ரொம்ப க்ளோஸாக பார்ப்பதற்கான வாய்ப்பு, நம்ம ரஜினியை பார்த்ததை விட அவர் பல மடங்கு அதிகமாக பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ஆமா.
அப்படி வந்து அப்படியே அவர் அட்மையர் பண்ணி அப்படி அது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் ரஜினிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணு, கிட்டத்தட்ட தனுஷுக்கும் அதே மாதிரியான இதுங்கிறதுனால அது இன்னும் அது ரொம்ப பொருத்தமாக தெரியுது.
ஆமா. ம். மீண்டும் dhanush aishwarya சேருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி டாக்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வந்து அவரோட மகன் கிராஜுவேஷன் டேக்கு வந்து அங்க பங்கேற்றிருக்காங்க. ப்ரௌட் பேரண்ட்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட்டும் போட்டிருந்தாங்க. மீண்டும் சேருவாங்களா?
இல்லை, அந்த ஆருடம் நமக்கு தெரியாது. இன்னொன்னா அது அவங்க ரெண்டு பேருக்கான தனிப்பட்ட விஷயம்.
ஓகே.
அதே நேரம் அவர் மனைவியை வந்து விவாகரத்து செய்தாலும் தன்னுடைய மகன்களுக்கு வந்து ஒரு நல்ல தந்தையா இருக்கார்.
ஆ.
முக்கியமாக அந்த ஸ்கூலுடைய கிராஜுவேஷனுக்கு அவர் வந்தது நான் விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு மார்ச் மாதமே இந்த டேட்ல வந்து இந்த கிராஜுவேஷன் நடக்குதுங்கிறது தனுஷுக்கு சொல்லப்பட்டிருக்கு அவருடைய பையன் மூலமா.
ம். ஓகே.
டேடி நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணுங்கிற மாதிரி இந்த பையன் சொல்ல, இவர் ரொம்ப சின்சியராக அந்த டைரக்டர்கிட்ட போய் இந்த மாதிரி இத்தனாம் தேதி எனக்கு 2 நாள் வந்து லீவு வேணும், அதனால் என் டேட்டை வந்து நீங்கள் நான் பிளாக் பண்ணியிருக்கேன், நீங்கள் அந்த நாளில் வேறு யாரையாவது வச்சு எடுத்துங்க, என்னைய 2 நாள் மட்டும் ஃப்ரீ பண்ணி விடுங்கன்னு அப்போவே வந்து இப்போ கேட்டாராம்.
ம். ஓகே. ம்.
அதே மாதிரி கரெக்டாக அந்த டேட்டில் வந்து பையனுடைய கிராஜுவேஷனில் இருந்துட்டு அப்புறம் இதை குபேராவெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அவர் கிளம்பி போயிட்டார்.
ம்.
என்னன்னா, ஒரு முடிகிற நேரத்தில் ஒரு படம் இருக்குது, பரபரப்பாக படப்பிடிப்பு நடக்குது. அந்த சூழ்நிலையிலும் மகனன் வந்து இந்த மாதிரியான ஒரு ஆசையை வெளிப்படுத்தியிருக்கான். ஒரு தந்தையா நம்முடைய கடமையை வந்து தவற விடக்கூடாதுங்கிறதுனால கரெக்டாக வந்து அதை அட்டன் பண்ணது இருக்குல்ல, அது பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு தனுஷ்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடி சம்பளம் வாங்குற ஒரு நடிகர். இப்போ நார்மலா இப்போ நம்மை போன்ற ஒரு நார்மல் லைஃப் ரன் பண்ற ஒருத்தர் ஒரு ஆபீஸ்ல ஒரு கிளர்க்கா இருக்காரு, ஒரு மேனேஜரா இருக்காரு அப்படின்னா அவரு தகுதிக்கே என்ன சொல்லுவாரு, ஐயோ ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு, என்னால வர முடியாது, நீ உங்க அம்மாவை கூட்டிட்டு போ, இப்படிலாம் சொல்றதை நம்ம பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம், நாமளே கூட அந்த மாதிரிலாம் சொல்லுவோம்.
ஆமா. ம். ம். ஆமா. ம்.
ஆனா இப்ப dhanush பார்த்தீங்கன்னா அந்த இடத்தில் இருந்தும் தன்னுடைய மகனுக்காக நம்ம நேரத்தை ஒதுக்கணும் அப்படின்னு நினைச்சார்ல, அது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்.
ஓகே.
அதனால அந்த இடத்துக்கு அவர் வர்றாரு. அதே நேரம் தாயாக ஐஸ்வர்யாவும் அங்க வர்றாங்க.
ம்.
அதை வந்து இவர் நிச்சயமாக அப்ஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா தனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை ஐஸ்வர்யாவுக்கு இருக்கு, தனக்கு என்ன கடமை இருக்கோ அதே கடமை அவங்களுக்கும் இருக்கு.
அவங்களுக்கு உரிமை இருக்கு.
ஸோ நான் இதை பாசிட்டிவா பார்த்தது என்னன்னா, இவங்க ரெண்டு பேருக்கும் விவாகரத்து ஏற்பட்டாலும் அந்த குழந்தை அப்படிங்கிற அந்த புள்ளியில ரெண்டு பேரும் அவங்க அவங்க கடமையை வந்து சரியா செஞ்சது வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்கிறேன்.
ஓகே சார், 4 பேர் சேர்ந்து என்னைய வந்து கவுக்கலான்னு பாக்குறீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. ஒரு செங்கலை கூட ஆட்ட முடியாது என் சாம்ராஜ்யத்துல இருந்து அப்படின்னா உண்மையிலே அந்த அளவுக்கு ஒரு ஃபேன் பேஸ் அவருக்கு வந்துருச்சுல சார்?
நிச்சயமா அதுல மாற்றமே இல்லை. ஏன்னா dhanush ஐ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் மீது தனிப்பட்ட முறையில் நிறைய விமர்சனங்கள்லாம் இருந்தாலும் ஒரு நடிகரா தன்னுடைய வேலையை வந்து ரொம்ப சிறப்பா பண்றது வந்து dhanush தான்.
ம்.
அதுல எந்த மாற்றமும் இல்லை. நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, இப்போ dhanush வந்து ஒரு படத்தில் நடிக்கிறாரு, நடிச்சு முடிச்சாங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கேப்பு, அதுக்கப்புறம் மூணாவது நாள் அவர் அடுத்த படம்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நாளை கூட வீணடிக்கிறது இல்லை.
ம்.
ஒரு ஷூட்டிங் இருக்கும், அது முடிஞ்சு வந்தாருன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்ஷன் ரிலேட்டடான ஒர்க்கு, அல்லது ஒரு படம் இயக்குவார், அதனுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன், அல்லது ஒரு பாடுவார், அந்த பாட்டு எழுதுவார், இந்த மாதிரி அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம்.
ம். ஆமா.
ஸோ அதனால இப்போ அவருடைய அந்த சின்சியாரிட்டி சினிமாவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வெற்றியை குவிக்குது. அதெல்லாம அந்த படம் சுமாராக போனாலும் dhanush நல்லா நடிச்சிருந்தாரு அப்படிங்கிற அந்த பேர் வந்து அவர் தொடர்ந்து வாங்கிட்டே இருக்காரு.
ம்.
இப்போ ஆட்டோமேட்டிக்காக அவருக்குன்னு ஒரு ரசிக கூட்டங்கிறது திரள்றது வந்து நியாயமான விஷயம் தானே.
ஆமா. ஆமா சார், நம்ம நேயர்களுக்காக நிறையா சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி.